ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu fashion. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் பார்த்தீங்கன்னா, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னில் கேரண்டியில் வர இயரிங் கலெக்ஷன், ஸ்டட்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா கிவ் அவேவும் இருக்குது. இந்த அழகான கால் காசில் வர ஸ்டட்டு தாங்க. இந்த ஐம்பொன் கேரண்டியில் தாமரையில் மகாலட்சுமி உங்களுக்கு நல்ல ஒரு கால் சவரம் பேட்டர்னில் உங்களுக்கு ஸ்டட் இது. ஸ்க்ரூ பேக்கு டெய்லி வேர் போடலாம். இந்த கால் காசு கம்பல் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவுக்கு கிவ் அவேவாக வரப்போகுது. இந்த கிவ் அவேல நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு நல்ல லைக்ஸ் கொடுத்து பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலயமா இந்த கிவ் அவே வந்து சேரும். ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கோங்க. நீங்களும் இதில் வின் பண்ணலாம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் கேரண்டியில் வரும். நீங்கள் ரெகுலர் வேர் பண்ணிக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். தாமரையில் மகாலட்சுமி ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். 80 ருபீஸ் மட்டும்தான், 80 ரூபா மட்டும்தான் உற்பத்தி விலையிலே கொடுக்குறோம். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நம்ம ஒரு கேரண்டி இயரிங்கு, ரியல் கோல்டு லுக்கு. உங்களுக்கு HSL தங்கத்தில் ஃபினிஷிங்ஸ் எப்படி இருக்கோ சேம் அதே ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். சூப்பராக பார்த்தீங்கன்னா மேலே திலகம் ஷேப் உங்களுக்கு வந்து ரூபி கலரில் உங்களுக்கு கீழே ஸ்டோன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஹேங்கிங் ஃபுல்லாக வந்து கோல்டன் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி ரொம்ப நல்லா இருக்குங்க. GRT look original 916 earrings எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். 250 மட்டும்தாங்க. நல்ல லைஃப் வரும் உங்களுக்கு. இது 250 மட்டும்தான். இதே பேட்டர்னில் உங்களுக்கு ஃபுல் ரூபியுமே அவைலபிள். ஃபஸ்ட்டு பார்த்தது மேலே ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ், ஃபுல் ரூபி. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க பேட்டர்ன். 250 மட்டும்தான். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேர்ல் ஒர்க்கில் கேரண்டி இயரிங்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு பேர்ல் ஒர்க்கில் ஸ்டட்டு ஹேங்கிங்ஸ். இது வந்து டிட்டாச்சபிள் தாங்க, அட்டாச்சு கிடையாது. நீங்கள் தேவைப்படுற மாதிரி ஹேங்கிங்ஸ் போட்டுக்கலாம். மேலே இருக்க ஸ்டட் மட்டுமே உங்களுக்கு பேர்ல் ஒர்க் கூட நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். 250 மட்டும் தாங்க. வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவளத்தில் பேர்ல் ஒர்க் வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன். இதுவுமே டிட்டாச்சபிள் தான் உங்களுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். Screw back, real gold finishings, பவள கம்பல். நம்ம வந்து நல்ல ட்ரெஸ்ஸிங்க்கு மேட்சிங்காக சூட்டபுளாக நம்ம பண்ணி போடலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ் இது உற்பத்தி விலையிலே கொடுக்குறோம். 199 மட்டும்தான். தேவைப்படுறவங்க ஒரு புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அம்மாங்க போடுற மாதிரியான ஒரு கேரண்டி. இது எல்லாமே ஐம்பொன்னில் கேரண்டி ரெகுலர் வேர் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்துடும்.
எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ், ஆடி ஆஃபர்ன்றதுனால உற்பத்தி விலையிலே நம்ம கொடுக்குறோம். நல்ல ஒரு எல்லா பெரிய சைஸ் ஸ்டட்டு. இதெல்லாம் டெய்லி வேர், ரெகுலர் ஆஃபீஸ் யூஸ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். கேரண்டி 100 ருபீஸ் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு கேரண்டி ஜிமிக்கா தாங்க. நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கில் இருக்க ஒரு ஜிமிக்கானே சொல்லலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸுங்க. அதில் இருக்க ஒரு சில இயரிங்ஸ் வந்து நம்ம இப்போ சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்பவே நல்லா இருக்குது பாருங்கள். ஒயிட் ரூபி காம்பினேஷன்ஸில் உங்களுக்கு இதுவுமே டிட்டாச்சபிள் தான், அட்டாச்சு கிடையாது. நீங்கள் மேலே இருக்க ஸ்டட் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஜிமிக்கா வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பியூர் ஐம்பொன் ஜிமிக்கா ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். 299 ரூபாய் மட்டும்தான். 450க்கு சேல்ஸ் பண்ண ஒரு ஜிமிக்கா கலெக்ஷன்ஸுங்க இது. 299 ஆஃபர் ப்ரைஸுன்றதுனால உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். 450க்கு மூவ் பண்ணது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ஹாட் கம்பல். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஏடி ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ண மாதிரியான ஒரு ஹாட் கம்பல். டெய்லி வேர், ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். இது ஃபார்மிங் இயரிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்கணும். 199 ரூபா வரும். இதெல்லாம் வந்து டெய்லி வேர்க்கு, ஆஃபீஸ் யூஸ்க்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இயரிங் பாருங்கள், நல்ல ஒரு மல்டி கலர். இதில் ஃபுல் ஒயிட் இருந்தவங்களுக்கு இது வந்து மல்டி ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். க்யூட்டாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு அட்டாச்சு தான். உங்களுக்கு ஹேங்கிங்ஸில் வரா மாதிரி இருக்கும். ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஃபேன்சி ட்ரெஸ்க்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். 250 மட்டும்தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து கேரண்டி இயரிங்க. இதெல்லாம் டெய்லி வேர், ரெகுலர் வேர் போடுறது. ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்கும். 99 தான். நல்லா இருக்கும். 6 மந்த் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கேரண்டி. அதாவது 6 மந்த்னா நம்ம ரெகுலராக வேர் பண்ணாலே உங்களுக்கு 6 மந்த் வரும். ரொம்ப நல்லாயிருக்கும் குவாலிட்டி வைஸ். இது கிட்ஸ் போடுற மாதிரியான ஒரு டைமண்ட் லுக்கு. க்யூட்டான ஒரு இயரிங் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவுமே 99 தான். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து ஒரு கேரண்டி இயரிங். ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக், சூப்பர் ஃபினிஷிங்ஸில் வரும். பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். எம்ரால் வித் ரூபி காம்பினேஷன்ஸில் ஹேங்கிங்ஸ் வரா மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல ஒரு தெருப்பாக ஒரு முக்கால் சவரத்தில் கம்பல் எடுத்தால் எப்படி இருக்குமோ சேம் அதே ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். 199 மட்டும்தான். 299க்கு மூவ் பண்ணிட்டு இருந்தது. ஆடி மெகா ஆஃபருக்காக 199 ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு அப்படி நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ரொம்ப ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில். இது நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு பிளாக் ஸ்டோன்ஸ் வச்ச ஒரு இயரிங், ஹேங்கிங்ஸ் வரா மாதிரி ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க இந்த இயரிங்ஸு. ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபுல் பிளாக், நம்ம பிளாக் ட்ரெஸ்லாம் போடும்போது சூட்டபுளாக போட்டுக்கணும். இது வந்து மேலே இருக்க ஸ்டட் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டிட்டாச்சபிள். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். 150 மட்டும் தான், உற்பத்தி விலைக்கே கொடுக்குறோம். 150 ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற கம்மல் பாருங்கள். ஃபுல் ஒயிட்டில் உங்களுக்கு ஃபுல் ஒயிட் சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்க பாருங்கள். சுத்தமான ஐம்பொன் கல் தோடுங்க. ஃபுல் ஒயிட் வந்து உங்களுக்கு எல்லா விதமான ட்ரெஸ்க்குமே உங்களுக்கு சூட்டபுளாக, சாரீஸ்க்கு எல்லாருக்குமே நைட் ஃபங்க்ஷன்ஸ்க்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஐம்பொன் கல் கம்பல்ன்றதுனால உங்களுக்கு 5 to 10 years maintain ஆகும். கீழே பாருங்கள் கோல்டன் ட்ராப்ஸ். இந்த மேலே வந்து ஐம்பொன் அதாவது ஸ்டோன்ஸ் வச்சு கீழே அந்த கோல்டன் பால்ஸ் இருக்கிறது ரொம்பவே அழகாக இருக்கும். ஸ்க்ரூ பேக் தான் நம்ம கோல்டில் வரா மாதிரி. ஸ்டோன்ஸ்லாம் கூடமே தங்கத்தில் வைக்கிற அதே ஸ்டோன்ஸ் நான் நிறைய வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். இது 450 499 கொடுத்தது உங்களுக்கு 299 கொடுக்குறோங்க. உற்பத்தி விலையிலே நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு நவரத்னா பேங்கிள், சாரிங்க நவரத்னா இயரிங், மல்டி கலர் பார்க்குறோம். சூப்பர் க்யூட்டாக இருக்குது பாருங்கள். நடுவில் பேர்ல் ஒர்க், நீங்கள் பேர்ல் யூஸ் பண்ணும்போதும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நல்ல ஒரு 4 to 5 colours உங்களுக்கு வருது. பேபி பிங்க், எம்ரோல்டு பிங்க் எல்லாமே வருது உங்களுக்கு. நல்ல எல்லா விதமான சாரீஸ்க்கும் இந்த மாதிரி சூட்டபுளாக இருக்கும். கோல்டு ஃபினிஷிங்ஸில் உங்களுக்கு பேட்டர்ன். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். 199 நவரத்னா இயரிங் 199. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாருங்கள், ரொம்ப க்யூட்டான ஒரு இது டிட்டாச்சபிள் தாங்க. மேலே இருக்க ஸ்டட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் கல்கம்பல் மாதிரி உங்களுக்கு வந்துடும். டிட்டாச்சபிள், நீங்கள் அழகாக இருக்குங்க. இந்த பாருங்கள், ஃப்ளவரில் ரூபி ஸ்டோன்ஸ் வச்சா மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன். நீங்கள் டிட்டாச்சபிள் மேலே இருக்க ஸ்டட் மட்டும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி வேர்க்கு தேவைப்படும் போது ஹேங்கிங்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஸ்மால் சைஸில் இந்த மாதிரி நம்ம கல்கம்பல் போட்டால் ரொம்ப க்யூட்டாக இருக்கும்ல. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ஹேங்கிங்ஸோட டிட்டாச்சபிள் தான். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம் 250. ஸ்க்ரூ பேக்கு அப்படியே தங்கம் ஃபினிஷிங்ஸ் இருக்கும். 250 250. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ஐம்பொன் கல் தோடு தான். ரூபி வித் எம்ரோல் காம்பினேஷன்ஸ்லாம் நல்ல ஹோம்லியாக ட்ரெடிஷ்னல் லுக்காக இருக்க ஒரு பேட்டர்ன். சூப்பராக இருக்குது பாருங்கள். ரூபி வித் எம்ரோல் காம்பினேஷன்ஸ் அழகாக இருக்குது பாருங்கள். ஃப்ளவரில் ரூபியில் நடுவில் எம்ரால் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரியல் கோல்டில் வர மாதிரியே ஸ்க்ரூ பேக் தான் உங்களுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். கல்தோடு வந்து நல்ல வெயிட் இல்லாமல் ஒரு கால் சவரம் பேட்டர்னில் இருக்குது. நீங்கள் கிட்ஸ்க்கெல்லாமும் போடலாம், நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ் உற்பத்தி விலையிலேயே கொடுக்குறோம். 250 மட்டும். ஒரிஜினல் ஐம்பொன் கல்கம்பல் 5 to 10 years maintain ஆகும். 250. வேணுன்றவங்க அப்படி ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ஐம்பொன் ஜிமிக்கா. சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்ச கல்கம்பலுங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இது. இது ஒரு ஒரு ஒவ்வொரு ஜிமிக்கியும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சவரம் பேட்டர்ன் வருங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்கும் அந்த ஜிமிக்கி பாருங்கள். ஒயிட் ரூபி காம்பினேஷனில் நம்ம நல்ல ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ்க்கு, நம்ம கல்யாணத்துக்கு அந்த மாதிரிலாம் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டன் ட்ராப்ஸ் வரா மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். என்ன தான் கம்மல் போட்டாலுமே நம்ம ஜிமிக்கி போடும்போது தாங்க ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கே வரும். ஒரு ஜிமிக்கி ஒரு சாரீனாலே ரொம்ப ட்ரெடிஷ்னல் லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். 350 மட்டும்தான். நல்ல ஒரு 2 சவரம் மதிப்பில் உங்களுக்கு ஜிமிக்கி. ஒவ்வொரு கம்மலும் ஒரு ஒரு சவரம், ரொம்ப வெயிட்லாம் கிடையாதுங்க. ஒரு 350 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி இயரிங். உங்களுக்கு நல்ல ஒரு எல்லோ கலரில் உங்களுக்கு பேட்டர்ன். இதில் இன்னும் 3 கலர்ஸ் வந்துச்சுங்க. 2 கலர்ஸ் வந்து சேல்ஸ் ஆகிடுச்சு. இதில் 2 கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 80 ருபீஸ் தான். ரிங் ரொம்ப நல்லாயிருக்கும். கேரண்டி ரிங்கு. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி. AD stones earring daily wear 80 rupees மட்டும் தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா கேரண்டி இயரிங்கு. ஓவல் ஷேப்பில் உங்களுக்கு ஸ்டட் வரும். ரொம்ப நல்லாயிருக்கும் ஓவல் ஷேப்பில். இப்போ டெய்லி வேர்க்கு கிட்ஸ்க்கெலாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி போட்டு விடலாம். ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்குலாம் நீங்கள் போட்டு விட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வந்து தங்கம் போடுறதுக்கு இதுவாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் கேரண்டி இயரிங். இது வந்து ஸ்டட்ஸ் டைப்புங்க. ஓவல் ஷேப்பில் ஸ்டட்டு, ஸ்க்ரூ பேக்கு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். 80 ருபீஸ் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். 150 வரும் இந்த J type earring, guarantee earring 150. Screenshot. அப்படியே ரியல் கோல்டு 916இல் இருக்கா மாதிரியான. ஏன் அந்த இது சொல்கிறோன்னா கோல்டு லுக் அப்படியே நல்லாயிருக்கும். 150 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. லாஸ்ட்டாக இது ஒரே ஒரு கலெக்ஷன்ஸோடு முடிச்சுக்கலாம். இந்த கோன் இயரிங் நம்ம எப்பயுமே பார்க்குறோம். கோன் டைப் இயரிங்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவுமே ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். 120 ரூபா மட்டும்தான். உற்பத்தி விலையிலே கொடுக்குறோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். 120 மட்டும்தான். இந்த ஸ்டட்டும் பாருங்கள், கேரண்டி ஸ்டட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். 100 ரூபா மட்டும்தான். Thank you friends.